வாழ்த்துக்களையும் நன்றிகள்.
வேதங்கள் என்றால் என்ன? இதனை கூற வருகிறார் ஆரில் மாஜமி. அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சகோதர சகோதரர்களுக்கும் எங்களுக்கு கற்பித்து தந்த ஆசிரியர்களுக்கும் என் பணிவு சலாம்.
கிட்ட வாங்க, கிட்ட மைக்கு கிட்ட வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நினைக்கின்றேன் உங்கள் முன் வேதங்கள் என்றால் என்ன என்பதை பற்றி பேசலாம் என்று. அல்லாஹு தஆலா தமது தூதர்களுக்கு மலக்குகள் மூலம் வேதங்களை இறக்கி வைத்துள்ளார். அல்லாஹு தஆலாவினால் இறக்கி வைக்கப்பட்ட அனைத்து வேதங்களையும் நாம் நம்புகிறோம். அல்லாஹு தஆலா மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேதங்களை இறக்கி வைத்துள்ளார். அல்லாஹு தஆலா இறுதி வேதமாக அல் குர்ஆனை இறக்கி வைத்துள்ளார். அல்லாஹு தஆலா இறுதி வேதமான அல் குர்ஆனை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்துள்ளார். அல்லாஹு தஆலா இறுதி நாள் வரை வாழும் முழு மனித சமுதாயத்துக்கும் அல் குர்ஆனை இறக்கி வைத்துள்ளார். அல் குர்ஆன் வந்த பின் முன்னே எல்லா வேதங்களும் செயலற்றதாக மாற்றப்பட்டு விட்டன. நான் கூறிய விடயங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஆர் இல்மா ஜமீன். நன்றி, வஸ்ஸலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த நிகழ்வாக அல் குர்ஆனில் கூறப்பட்ட வேதங்கள். இதனை கூற வருகிறார் ஆர் ஹப்பாசீனர்.
முகத்தை மறைக்காம இப்படி வச்சு பேசுங்க.
அல் குர்ஆனில் கூறப்பட்ட வேதங்கள். அல் குர்ஆனில் கூறப்பட்ட வேதங்கள்: தௌராத், மூசா, அபரானி, சபூர், தாவூத், யூனானி, இன்ஜீல், ஈசா, சுரியானி, ஃபுர்கான், முஹம்மது, அரபானி. நன்றி, வஸ்ஸலாம். அவருக்கு அருளப்பட்டன அவை. இதனை கூற வருகிறார் என் ரஃபா கைஸ்.
முன்னுக்கு வாங்க. ஆ, ரைட்.
அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் முன் சுஹுபுகள் அருளப்பட்ட நபிமார்களின் பெயர்களை கூற வந்துள்ளேன். ஆதம் அலைஹி வஸல்லம் 10 சுஹுபுகள், சீத் அலைஹி வஸல்லம் 50 சுஹுபுகள், இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் 30 சுஹுபுகள், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் 10 சுஹுபு மூசா அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லிட்டேன். நன்றி.
அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த நிகழ்வாக கஸீதா. இதனை பாட வருகிறார் எம் மரீஹா ஜைனப்.
சபைக்கு பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொடையில் சிறந்த பெருங்கொடையாய் அவனில் உதித்த அருட்கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீன் மலரே. கொடையில் சிறந்த பெருங்கொடையில் உதித்த அருட்கொடையாய் புகழ் மலர் பூக்கும் பூமலராய் புவியில் பூத்த தீன் மலரே. உன் பேரை சொல்வதற்கு நான் தகுதி இழந்து விட்டேன். அந்த தகுதியை அடைவதற்கு உன் கவிதையில் துவங்கிவிட்டேன். உன் பேரை சொல்வதற்கு நான் தகுதி இழந்து விட்டேன். அந்த தகுதியை அடைவதற்கு உன் கவிதையில் துவங்கிவிட்டேன். கண்கள் தேடும் காட்சியெல்லாம் எந்தன் நினைவில் சொல்கிறது. கண்ணால் காண முடியாமல் கற்பனை மீதி அழிகிறது. உம் முகம் தேடும் என் கண்கள் பார்வை தூய்மை கொண்டதில்லை. உம் முகம் ஒரு முறை கண்டதுமே கண்கள் பரிசுத்தமாகிடுமே. யா ரசூலல்லாஹ், உன்னை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்தன் இறையிடம் செல்வேனோ? யா ரசூலல்லாஹ், உன்னை ஒரு முறை காண்பேனோ? கண்ட மறுகணமே எந்தன் இறையிடம் செல்வேனோ? நன்றி.
நன்றி. அந்த அழகிய கசீதாவினை பாடிச் சென்ற எம் மீரா ஜைனப் அவர்களுக்கு நன்றியினை கூறிக்கொண்டு என்னோடு இணைந்து அறிவிப்பு செய்த அறிவிப்பாளர்.
அனைவருக்கும் அன்பையும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணல் எங்கள் நபி இருந்தார். ஆழி சூழ்ந்த பூவுலகில் ஆதவனாய் நபி இருந்தார். ஆழி சூழ்ந்த பூவுலகில் ஆதவனாய் நபி இருந்தார். பாலை மண்ணில் சோலை வனமாய் பாரில் எங்கள் நபி இருந்தார். சத்திய தூதர் நபி இருந்தார். சோலை வனத்தில் நன்மலராக சத்திய தூதர் நபி இருந்தார். இருளை நீக்கி தூதர் நபி இருந்தார். இருளை நீக்கி ஒளிகளை வீச உத்தம தூதர் நபி இருந்தார். அருளை பொழிந்து உலகம் செழிக்க ஏந்தலில் நபி இருந்தார். அருளை பொழிந்து உலகம் செழிக்க ஏந்தலில் நபி இருந்தார். ஒற்றுமை ஓங்க வேற்றுமை நீங்க நபி ஒற்றுமையோ வேற்றுமை நீங்க இறைவன் தூதர் நபிறந்தார். நன்மைகளேவி தீமைகளை தடுக்க வானிலத்தில் நபிறந்தார். நன்மைகளேவி தீமைகளை தடுக்க வானிலத்தில் நபிறந்தார். உண்மையை உணர்த்த பொய்மையை ஒழிக்க எழுதத் தெரியார் நபிறந்தார். உண்மையை உணர்த்த பொய்மையை ஒழிக்க எழுதத் தெரியார் நபிறந்தார். பெண்கள் வாழ்வை கண்ணியமாக பூமானியங்கள் நபிறந்தார். பெண்கள் வாழ்வை கண்ணியமாக பூமானியங்கள் நபிறந்தார். சிறுமைகள் ஒளிந்து பெருமைகள் ஒளிர சீரர் எங்கள் நபிறந்தார். சிறுமைகள் ஒளிந்து பெருமைகள் ஒளிர சீரர் எங்கள் நபிறந்தார். பொறுமையும் பெருமையும் உலகிற்கு உணர்த்த போதகரங்கள் நபிறந்தார். பொறுமையும் பெருமை உலகிற்கு உணர்த்த போதகரங்கள் நபிறந்தார். கொடுமைகள் தீர மடமைகளோட கோமானியங்கள் நபிறந்தார். கொடுமைகள் தீர மடமைகளோட கோமானியங்கள் நபிறந்தார். கடமைகள் ஐந்து உடைமைகள் ஐந்தே கண்ணிய எங்கள் நபிறந்தார். கடமைகள் ஐந்து உடைமைகள் ஐந்தே கண்ணிய எங்கள் நபிறந்தார். அடிமை விலங்கை உடைத்திட என்று அண்ணல் எங்கள் நபிறந்தார். அடிமை விலங்கை உடைத்திட என்று அண்ணல் எங்கள் நபிறந்தார். நன்றி.